பிறகாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் என்பது இன்று காலை வழங்கப்பட்டது. அதன் பிறகாக பல்வேறு அந்த ப்ரொசீஜர்கள் எல்லாமே முடித்துக் கொண்டு தற்பொழுது புழல் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கிறார். அவருக்கு திமுக தொண்டர்கள், அங்கிருக்கக்கூடிய சட்டமன்ற அந்த மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரும் அவருக்கு உற்சாக வரவேற்பு மேலதாளங்களுடன் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்புடன் அவரை ஆஹ் அவருக்கு வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆஹ் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு பலதரப்பட்ட ஜாமீன் மனுக்கள் ஆஹ் போடப்பட்டது. அவையெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் நீண்ட ஒரு போராட்டத்திற்கு பிறகாக தற்பொழுது செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்கப்பட்டு விடுதலை ஆகியிருக்கிறார். அந்த ஜாமீன் என்பது கிடைக்க பெற்ற பிறகும் கூட அவருக்கு ஆஹ் அந்த ஆஹ் சிக்கல் என்பது ஜாமீனில் சரியான தகவல்கள் இல்லை என முதன்மை நீதிபதி கார்த்திகேயன் தெரிவித்திருந்தார். அந்த சிக்கல்களை எல்லாம் நிவர்த்தி அடைந்த பிறகுதான் தற்பொழுது செந்தில் பாலாஜி விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜியின் இந்த ஒரு சிறை வாழ்க்கை என்பது நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள், இந்த நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் சிறையில் இருந்திருக்கிறார். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தரப்பில் இருந்து சொல்லப்பட்டது. அந்த உடல் நலத்தை கருத்தில் கொண்டும் கூட இவருக்கு ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் கூட இந்த சற்று சில தினங்களுக்கு முன்பாக மீண்டும் நெஞ்சுவலி காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டார். அதன் பிறகாக ஆஹ் முழுவதுமாக உடல் நலம் தேறி வரவில்லை என்றாலும் கூட தற்காலிகமாக உடல்நலம் தேறி அவர் மீண்டும் புழல் சிறையிலேயே அடைக்கப்பட்டார். அதன் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் காரணம் காட்டி தற்பொழுது டெல்லி உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அவர் வாரத்தில், அதாவது திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை இரண்டு இரண்டு தினங்களும் அந்த இடி அலுவலகத்துக்கு சென்று அவர் கையெழுத்திட வேண்டும் என்பதையும் அந்த ஜாமீனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெளிநாடு செல்லக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் உள்ளிட்ட பல நிபந்தனைகள், இருபத்தி ஐந்து லட்சம் பிணை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல நிபந்தனைகளை விதித்து செந்தில் பாலாஜிக்கு இந்த ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜாமீன் கிடைக்கப்பட்ட பிறகாக பல்வேறு சிக்கல்களுக்கு பிறகாக தற்பொழுது தன்னை புழல் சிறையில் இருந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். அவருக்கு திமுக தொண்டர்கள், திமுகவினுடைய அரசியல் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் உற்சாக வரவேற்பு என்பது அவருக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மகேஸ்வரன்.
ஒரு நானூ நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு சிறை வளாகத்தில் விடுவிக்கப்பட்டவர்கள் திமுக உற்சாக வரவேற்பு அளிக்கிற காட்சியை பார்க்க முடிகிறது. அஜய், திமுகவிலிருந்து முக்கிய தலைவர்கள் பிரமுகர்கள் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள் அங்கு?
குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் திமுக தொண்டர்கள், அதாவது இந்த திருவள்ளூரை சேர்ந்த அனைத்து திமுக தொண்டர்களும் மாதவரம் அந்த சட்டமன்ற தொழில் தொகுதியை சார்ந்த மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த இடத்தில் அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்காக நின்றிருந்தார். குறிப்பாக இன்று tamilnadu முதலமைச்சர் டெல்லி செல்வதால், அதாவது இன்று மாலை ஐந்து ஐந்து பத்து மணிக்கு அவருடைய விமானம் டெல்லி சென்ற விமானம் என்பது இருந்தது. முதலமைச்சர் டெல்லி பயணம் மேற்கொள்ளவிருந்ததால் அங்கு அனைத்து அமைச்சர்களும் சென்று விட்ட காரணத்தால் இங்கு, அதாவது இந்த புழல் சிறைக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியானது. தற்பொழுது பார்த்தோம் என்றால் இப்பொழுது அந்த இடத்தில் திருவள்ளூர் நகரத்தை சேர்ந்த திமுக தொண்டர்கள் மற்றும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பலர் அந்த இடத்தில் அவருக்கு மேல தாளங்களுடன் உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கரூரில் இருந்து அவருக்கு அவருக்கு அவருடைய தொண்டர்கள் நேரடியாக புழல் சிறைக்கு வந்திருக்கிறார்கள். அவர் அவர்களும் அவருக்கு உற்சாக வரவேற்பை அளித்து வருகிறார்கள். அங்கிருக்கின்ற சிறையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு, திமுக தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியும் இந்த வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. மகேஸ்வரன்.